இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சந்தோஷமான மனசுக்கு நிறைவான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போறோம். அது என்னன்றதை நான் கடைசியில சொல்றேன். முதல்ல வந்து நம்ம இட்லி கடையில் வந்து உட்காரலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாளே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்காது. அதனால இட்லி கடையில் உட்காந்து இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு இட்லியெல்லாம் இறக்கி பார்சல் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இருக்கிற சாமானெல்லாம் கழுவிட்டு மதியானத்துக்கு லஞ்சும் செஞ்சு நம்ம சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து நம்ம குளிச்சுட்டு ரெடியாக இருப்போங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது அவங்கள போய் நம்ம வரவேற்கலன்னா அந்த நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கும்ல. அப்படி தாங்க நானுமே ரெண்டு பேரும் வரும்போது யூனிஃபார்மோட வந்தாங்க. யூனிஃபார்ம்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு நடந்த கதையெல்லாம் கேட்டுட்டு அவங்க கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு நம்ம பாடிமங்களுக்கு எப்பவுமே நம்ம பொருள் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாருக்கும் பொருள் கொடுக்க போறோம்னு சொன்னதும் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. ஏன்னா நாங்க வந்து இது ரொம்ப நாள் கழிச்சு கொடுக்குறீங்களா கிடையாதுங்க, நாங்க ரெகுலரா கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனா எங்களால் அதை வீடியோ தான் எடுக்க முடியல. இந்த மாசம் குழந்தைங்க யூனிஃபார்ம் புது ஸ்கூல் போயிருக்காங்க, புது யூனிஃபார்ம் போட போறாங்க, அதுக்காகவே வந்து கொடுத்தாகணும் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணியிருந்தோம். அதுக்காக அவங்க கையிலே வந்து கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்கெல்லாம் அந்த பொருளை வாங்கிட்டு நம்ம குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணும்போதோ இல்லை கிள்ளி முத்தம் கொடுக்கும்போதோ அவங்களுக்குள்ள இருந்த அந்த அன்பு வெளிப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. நம்ம குழந்தைங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னும் போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்ததுன்னா பாருங்களேன். இந்த மாதிரி நீங்க கூட உதவி யாருக்காவது பண்ணும்போது நீங்க யாராவது உங்களுக்கு பண்ணியிருந்த உதவி உங்களுக்கு ஞாபகம் வந்திருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அப்படியே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்க போடுற முயற்சிக்கு ஒரு சின்ன உதவியா இருக்கும் நீங்க பண்ற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Thank you, bye.